السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. صدق رسول الكريم. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ஆரம்பமாக அல்லாஹ்வின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு உபதேசத்தை ஆரம்பம் செய்யும் பொழுதும் அல்லாஹ்வின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்வார்கள். எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹலாலாக்கினானோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்வுகளில் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையையும், எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹராமாக்கினானோ அதை விட்டு விலகக்கூடிய வாழ்க்கையையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் பொழுதும் மரணிக்கும் பொழுதும் இறை நம்பிக்கையாளர்களாகவே வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாகவே மரணிக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை வசனங்களிலே பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். வயுகீமூன ஸலாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்பதாக பல்வேறு இடங்களில் சொல்லியிருந்தாலும் அந்த தொழுகையில் எப்படி நிற்க வேண்டும், அந்த தொழுகையினுடைய சட்டங்கள் என்ன, அந்த தொழுகையில் நாம் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நாம் கோட்டை விடுகின்றோம் என்கின்ற விஷயங்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொழுகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகளும் சின்ன சின்ன விஷயங்களும் நம்முடைய தொழுகையையே முழுமையாக பாத்திலாக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனுடைய ஆரம்பமாக அல்லாஹ் தாலா நமக்கு சஃப் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தந்திருக்கின்றான். எந்த ஒரு சமுதாயத்திலும் இல்லாத ஒரு விஷயம், எந்த ஒரு சமூகமும் பின்பற்றாத ஒரு விஷயம்தான் சஃப், அதாவது அணிவகுப்பு. அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபி சபீலில்லாஹி சஃபா. அவர்கள் அல்லாஹ்வுடைய அணிவகுப்பிலே அவர்கள் நிற்பார்கள், அப்படிப்பட்டோரை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான், வஜாஅ ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா. மலக்குகள் எப்படி சஃபிலே நிற்குகின்றார்கள் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வுடைய சஃபிலே அணிவணியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான் மற்றொரு வசனம், வசாஃபாதி சஃபா, சஃபிலே நிற்கக்கூடியவர்களின் மீது சத்தியமாக என்பதாக சத்தியமிட்டு கூறுகின்றான். எதற்காக அல்லாஹ் தஆலா இத்துணை வசனங்களை ஒரு சஃபிற்காக இறக்கி இருக்கின்றான்? ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்குகின்றோம், நம்முடைய சமுதாயம் சஃபிலே எந்த அளவிற்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள், சஃபிலே எந்த அளவிற்கு தவறுகளை இழைத்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலான் மாதத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு அடிப்படை, ஒரு பேசிக், ஒரு இபுதிதா, நம்மளுடைய அடிப்படை தெரியாமல் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஊ சுஃபூஃபக்கும் ஃப இன்ன தஸ்வியத்து சுஃபூஃபு மின் தமாமி ஸலா. இந்த ஹதீஸை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஹதீஸ் கிதாபான முஸ்லிம் திருமதி கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சவு சுஃபூஃபக்கும், நீங்கள் உங்களுடைய தொழுகையினுடைய சஃப்பை சரி செய்து கொள்ளுங்கள். தஸ்வியத்து சுஃபூஃபு மினத் தமாமி ஸலா, உங்களுடைய சஃப்பு சரியாக இல்லை என்று சொன்னால், உங்களுடைய சஃபிலே நீங்கள் சரியாக நிற்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய தொழுகை பூர்த்தியாகாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் பல்வேறு தொழுகைகளில் ஈடுபடக்கூடிய மனிதர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். தொழுகையில் அதிகமாக தொழக்கூடிய மனிதர்களாக இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலகட்டம் இருந்தது, தொழுகைக்கு மக்களை அழைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தொழுகைக்கு மக்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் தொழுகையில் எப்படி நிற்க வேண்டும் என்கின்ற சட்டங்கள் தெரியாமல் மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அடிப்படை, ஒரு சஃப் என்பது ஒரு அடிப்படை. அந்த அடிப்படை கூட தெரியாமல் மக்கள் எல்லாம் இன்றைக்கு பயணித்து இருக்கின்றார்கள் என்பது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
முன் சஃபில் இருப்பவர்களினுடைய அந்தஸ்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் முதல் சஃபிலே நின்று கொண்டிருக்கின்றார்களோ, யார் அவ்வளவு சஃப் முன்னாடி இருக்கக்கூடிய சஃபிலே நிற்குகின்றார்களோ அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்துகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த சஃப் என்பது எந்த ஒரு மதத்திலும் எந்த ஒரு கொள்கையிலும் எந்த ஒரு கோட்பாடுகளும் சொல்லாத ஒரு விஷயம். நம்முடைய வேற்றுமைகளை கலைக்கக்கூடிய விஷயமாக இந்த சஃப் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. இன்றைக்கெல்லாம் நாம் பார்க்கலாம், பிற மத சகோதரர்கள் இந்த கோயிலுக்குள்ளாக, இந்த வழிபாட்டு தலத்திற்குள்ளாக நீங்கள் வரக்கூடாது என்பதாக ஒரு பிரிவினரை ஒதுக்கி வைக்குகின்றார்கள். ஆனால் சஃப் நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தருகின்றது. இந்த மார்க்கத்தில் எவருக்கையும் யாரையும் எப்பொழுதும் வேற்றுமையாக கருதக்கூடாது என்பதற்காக சஃப் என்பதனை அல்லாஹ் தஆலா நமக்கு அருட்கொடையாக தந்திருக்கின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் மிக தாமதமாக வந்தால் அவர் கடைசி சஃபில் தான் நிற்க வேண்டும். எவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஏழ்மையான ஒரு மனிதர் முதலில் வந்தாலும் அவர் முதல் சஃபில் நிற்கக்கூடிய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தி காட்டுகின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இதிலிருந்து சஃப் என்பது நமக்கு வேற்றுமைகளை களையக்கூடிய ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் சஃபில் எப்படி நின்று கொண்டிருக்கின்றோம்? நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். சஃப்புகளில் நாம் சரியாக நிற்குகின்றோமா? சஃப்பை நாம் சரியாக பயன்படுத்துகின்றோமா? சஃப்பில் எப்படி நிற்க வேண்டும் என்கின்ற சட்டங்கள் எல்லாம் படித்து கொள்ள வேண்டும். காரணம், கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடமிருந்து இந்த மார்க்கம் கலைந்து சென்று கொண்டே இருக்குகின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் பார்க்கலாம், நம்முடைய முன்னோர்கள் மார்க்கத்தில் மிக பிடிப்பானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பேசுகின்றோம், நாங்கள் எல்லாம் மார்க்கவாதிகள், நாங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள், நாங்கள் எல்லாம் முஸ்லீம்கள், நாங்கள் எல்லாம் முஸ்லீம்களிலேயே மிக மூர்க்கமானவர்கள், இஸ்லாத்தை அதிகமாக பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர்கள் என்பதாக இன்றைக்கு நாம் பேசுகின்றோம். ஆனால் எத்துணை நபர்கள் அடிப்படை விஷயங்களிலே தவற விட்டு கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறை தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்காக அழைக்குகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த விருந்திலே கலந்து கொள்கின்றார்கள். கலந்து கொண்டால் உணவு உண்ணப்படுகின்றது. உணவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுகின்றார்கள். உண்டு முடித்த பிறகு அந்த உணவு கொடுத்தவர்களுக்காக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு துவாக்களை செய்கின்றார்கள். துவாக்களை செய்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்குகின்றார்கள். நான் உங்கள் அனைவருக்கும் தொலை வைக்கட்டுமா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணத்தினால் அனைத்து மக்களும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தயாராகுகின்றார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வீட்டிலே நான் இருந்தேன், ஒரு அனாதை சிறுவர் இருந்தார், என்னுடைய பாட்டி முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். நானும் அந்த சிறுவரும் ஒரு இடத்திலே நின்றோம். எங்களுக்கு பின்னால் என்னுடைய பாட்டி, எனக்கு பின்னால் அந்த முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நின்றார்கள். எங்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸை அறிவிக்குகின்றார்கள். இந்த ஹதீஸின் மூலியமாக நாம் பல படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளலாம். பெண்கள் என்னத்தான் நம்முடைய தாயாக இருந்தாலும், என்னதான் நம்முடைய மனைவியாக இருந்தாலும், என்னதான் நம்முடைய சகோதரியாக இருந்தாலும், என்னத்தான் நம்முடைய இரத்த உறவுகளாக இருந்தாலும் நம்மோடு நிற்கக்கூடாது. நமக்கு பின்னால், அதாவது ஆண்களுக்கு பின்னால் தான் பெண்கள் தனி சஃபிலே நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு ஹதீஸை இதன் மூலியமாக நாம் படிப்பினையாக படித்துக் கொள்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று தனி நபர் எப்படி நிற்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய கூட்டம் எப்படி சஃபிலே நிற்க வேண்டும், பெண்கள் எப்படி நிற்க வேண்டும் என்கின்ற அடிப்படைகளை எல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஒரு தனி நபர் தொழுகையிலே எப்படி நிற்க வேண்டும்? தொழுகையிலே இமாம் நிற்குகின்றார், அவருக்கு பின்னால் ஒரு தனி நபர் பின்னால் நிற்க வேண்டுமா என்பதாக நாம் இன்றைக்கெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு தனி நபர் நிற்க வேண்டும் என்று சொன்னால் இமாமினுடைய வலதுபுறமாக நிற்க வேண்டும். இதற்கும் ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நான் ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் மஅமூமாக நின்று கொண்டிருந்தேன். மஅமூம் என்று சொன்னால் பின்பற்றி தொழக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கெல்லாம் இமாம்கள் இருக்குகின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுகின்றோம் அல்லவா, நாம் அனைவரும் மஅமூம்கள். இமாம் நின்று இருக்கக்கூடிய இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடதுபுறமாக நின்று கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தலையை பிடித்து வலதுபுறமாக எடுத்து நிப்பாட்டினார்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற சட்டங்கள் எல்லாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த சட்டங்களை எல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். காரணம், அவர்களுக்கு மார்க்கமெல்லாம் அந்த அளவிற்கு தெரியாது. அவர்கள் மார்க்கத்தை எங்கே கற்றுக்கொள்வார்கள்? ஒரு கணவன் இருக்குகின்றார் என்று சொன்னால் அவர் மார்க்கத்தை தன்னுடைய குடும்பத்திற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
வீட்டில் பெண்களை எல்லாம் அழைத்து நீங்கள் தொழுக வைக்க வேண்டும். குழந்தைகளை அழைத்து வா தொழுகலாம் என்பதாக வீட்டில் வைத்து ஒரு சில தொழுகைகளை தொழுது காட்டி அவர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலைமை என்னவாக இருக்குகின்றது? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆண்களில் முதல் வரிசையில் நிற்பவர்களுக்கு தான் சிறந்தது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலகட்டம் அப்படியா இருக்குகின்றது? எந்த அளவிற்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், எந்த பக்கம் ஏசிகள் ஓடுகின்றது, எந்த பக்கம் ஃபேனினுடைய காற்று அடிக்குகின்றது, அந்த இடத்தில் நின்று தொழுகலாம் என்பதாக எந்த இடத்தில் அவர்களுக்கு தோதுவாக இருக்குகின்றதோ அந்த இடத்தில் மக்கள் எல்லாம் நின்று தொழுது கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று இறுதி சஃபில் நிற்பதை இன்றைக்கெல்லாம் மக்கள் விரும்பி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இருப்பதிலே மோசமான ஒரு சஃப் இறுதி சஃபாக ஆண்களுக்கு இருக்குகின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைய நம்மளுடைய நிலைமை என்னவாக இருக்குகின்றது? எப்பொழுது தொழுகை முடியும், எப்பொழுது நாம் எழுந்து ஓடலாம், நாம் முதல் சஃபில் நின்றால் நமக்கு பின்னால் மக்கள் எல்லாம் நின்று தொழுது கொண்டிருப்பார்கள், அவர்களை கடந்து சென்று விட முடியாது என்கின்ற காரணத்தினால் தொழுகைக்கு தாமதமாக வருகின்றோம், தொழுகையினுடைய இறுதி சஃபிலே நிற்குகின்றோம். தொழுகை முடிந்தவுடன் மீதம் இருக்கக்கூடிய ரக்காத்துகளை வேக வேகமாக தொழுதுவிட்டு அந்த இடத்தை விட்டு கலைந்து சென்று விடுகின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் சஃபில் நிற்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தது என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பெண்களில் சிறந்த சஃப் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். பெண்களிலே இறுதியான சஃப் தான் சிறந்தது என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம், அன்றைக்கு முன்னால் ஆண்கள் எல்லாம் நின்று கொண்டிருந்தார்கள், அதற்கு பின்னால் அடுத்தபடியாக பெண்கள் எல்லாம் நின்று கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நிற்கக்கூடிய ஆண்களை சிறந்த சஃப் என்பதாகவும் இறுதியாக நிற்கக்கூடிய பெண்களை சிறந்த சஃப் என்பதாகவும் அறிவித்தார்கள். ஆனால் இன்றைய கால சூழ்நிலை மாறி இருக்குகின்றது. பெண்களுக்கென்று தனி பகுதிகளை இன்றைக்கு பள்ளிவாசலிலே நாம் கட்டியிருக்குகின்றோம். பெண்களுக்கென்று தனியாக ஒரு இடத்தை பிரத்யோகமாக நாம் பயன்படுத்துவதற்கு உபயோகித்து கொண்டிருக்கின்றோம். இதில் யார் முதல் சஃபில் நிற்குகின்றார்களோ அவர்கள்தான் சிறந்த வரிசை என்பதாக இன்றைக்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகம் அதிகமாக முதல் சஃபில் நின்று தொழக்கூடிய மனிதர்களாக மாற அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் ஒவ்வொரு தொழுகைகளிலும் சொல்லி காட்டுகின்றார்கள், சவு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக எப்பொழுது சொல்கின்றார்? ஒரு இமாம் இகாமத் சொல்லியது பிறகு இந்த வார்த்தைகளை சொல்லுகின்றார். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இதே போன்றுதான் சொன்னார்கள். இகாமத்து சொன்னதற்கு பிறகு எந்த ஒரு அவசியமான பேச்சும் தவிர அனாவசியமான எந்த ஒரு பேச்சுகளையும் பேசக்கூடாது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அதுதான் சவு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக. ஆனால் இன்றைய காலகட்டம் இமாம் சொல்லுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக. ஆனால் யாரும் சரி செய்வதற்கு கூட திரும்பி பார்ப்பதில்லை. நம்முடைய கால்கள் சரியாக வைத்திருக்கின்றோமா என்பது கூட திரும்பி பார்த்து அதை பார்க்க கூட நமக்கு நேரம் இல்லாத ஒரு சமூகமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் வளைந்த ஒரு அம்பை போன்று சஃப்புகளாக ஆரம்ப காலத்திலே இருந்தோம். ஒரு அம்பு எப்படி வளைந்திருக்குமோ அது போன்று நாங்கள் வளைந்தவர்களாக நின்று கொண்டிருந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய ஒவ்வொரு தோள்பட்டைகளையும் தட்டி எங்களுடைய சரி செய்தார்கள். பிறகு நாங்கள் எங்களை நாங்களே சரி செய்து கொண்டோம் என்பதாக சஹாபாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று நுஅ்மான் இப்னு பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். மிக ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் சஃப்புகளிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சவு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரம் ஒரு மனிதர் மாத்திரம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். தன்னுடைய காலை ஒரு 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 அடி எடுத்து முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லதஸவ்வுன்ன சுஃபூஃபக்கும், நீங்கள் சஃப்பை சரி செய்து கொள்ளுங்கள். அவு லா யுகாலிஃபூன அல்லாஹ பைன உஜூஹிக்கும், உங்களுடைய சஃப்பை நீங்கள் சரி செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா உங்களுடைய முகங்களை திருப்பி விடுவான், உங்களுடைய கல்புகளை திருப்பி விடுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். நுஅ்மான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பல பிரிவுகளாக, பல இயக்கங்களாக, பல குட்டி குட்டி இயக்கங்களாக இன்றைக்கு நாம் சிதறி கிடக்குகின்றோம். இதற்கு காரணம் என்ன? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சஃப்புகளில் நிற்காத ஒரு காரணம், அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பிரித்து வைத்து விட்டான். சிறு சிறு சின்ன சின்ன சண்டைகள், சிறு சிறு குழப்பங்கள், பல பிரிவுகளாக இன்றைக்கு பிரிந்து கிடக்குகின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஃபிலே நாம் இடைவெளியிடாமல் நாம் ஒட்டி நிற்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஃபிற்கு இடையிலே எங்கெல்லாம் வழிகள் இருக்குகின்றதோ, எங்கெல்லாம் அவர் அந்த இடத்துல கேப் இருக்கோ அந்த இடங்களிலெல்லாம் ஷைத்தான் ஒரு கருப்பு ஆட்டினுடைய உருவத்திலே நுழைகின்றான். மக்கள் அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய மனதுகளிலே ஷைத்தான் குழப்பங்களை ஏற்படுத்துகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலகட்டம் ஒரு மனிதர் நின்று கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அடுத்த மனிதர் நிற்கக்கூடிய இடத்திற்கும் மற்றொரு மனிதர் நிற்கக்கூடிய இடத்திற்கும் நடுவிலே ஒரு மனிதரே நிற்கலாம். அந்த அளவிற்கு நாம் இடைவெளியை விட்டவர்களாக, சஃப்பை பூர்த்தி செய்யாத மக்களாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இதையெல்லாம் சரி செய்து நாம் நம்முடைய சஃப்புகளை சரி செய்யக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, சஃபிலே பிரிந்து இருப்பவரை அல்லாஹ் தஆலா தன்னுடைய பொருத்தத்தை விட்டு பிரித்து விடுகின்றான். யார் சஃப்பை அவர்கள் ஒன்று சேர்க்குகின்றார்களோ, யார் சஃப்பை முழுமைப்படுத்துகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருளால் முழுமைப்படுத்துகின்றான். தன்னுடைய பொருத்தத்தை கொண்டு அவரை அல்லாஹ் தஆலா இணைத்துக் கொள்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, சஃபில் எப்படி நிற்க வேண்டும்? நம்முடைய கால்களும் பக்கத்தில் நிற்கக்கூடியவருடைய கால்களும் ஒட்டியவர்களாக நிற்க வேண்டும். நம்முடைய தோள் புஜங்களும் பக்கத்தில் நிற்கக்கூடிய தோள் புஜங்களும் ஒட்டி இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டம் பிரிந்து நிற்கக்கூடிய மக்களாக நின்று கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்குகின்றான். நாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக தௌபாக்களை செய்து நம்முடைய பாவங்களை மன்னிப்புகளை அல்லாஹ்விடம் தௌபாக்களை கேட்டவர்களாக, நம்முடைய பாவங்களை மன்னிக்கச் சொல்லியவர்களாக, துவாக்களை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சஃப்புகளை இணைந்து வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இணைந்து வாழும் பொழுது அல்லாஹ் தாலா நம்மை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தோடு இணைத்துக் கொள்கின்றான் என்பதனை உணர்ந்த மக்களாக நாம் சஃபிலே நிற்க வேண்டும். அதே போன்று யார் சஃபிலே பிரிந்து பிரிந்து நிற்குகின்றார்களோ, யார் சஃப்பை பிளவுபடுத்துகின்றார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களை அல்லாஹுடைய அருளை விட்டு பிளவுபடுத்துகின்றான், அவர்களை அல்லாஹுடைய அருளை விட்டு தூரமாக்குகின்றான். அதே போன்று பைன உஜூஹிக்கும், அவர்களுடைய முகங்களை அவர்களை விட்டு திருப்புகின்றான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீசுகளை எல்லாம் ஞாபகப்படுத்திய மக்களாக நாம் சஃபில் நிற்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் தஆலா தௌஃபிக் செய்வானாக. வஹர்தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.